வணக்கம், நான் உங்கள் தாரா. இன்னைக்கு நாம கேட்க போறது லைலா மஜ்னுவோட அழகான காதல் கதை தான். பேரழகியான லைலா, இவளை நினைச்சு கவிதை எழுதின மஜ்னு, இவங்க ரெண்டு பேருக்குள்ள எப்படி காதல் வந்தது, இவங்க ரெண்டு பேரும் கதையில சேர்ந்தாங்களா இல்லையாங்கிறது தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இப்போ கதைக்குள்ள போலாமா? இது 7ஆம் நூற்றாண்டுல நடந்த ஒரு உண்மையான சம்பவம். அரபு நாட்டுல ஒரு பெரும் செல்வந்தர் இருந்தாரு. அவருக்கு அழகான ஒரு பொண்ணு இருந்தா. அவ பேரு லைலா அல் அமீரா. அவ தன்னோட வீட்டுல ஒரு இளவரசிக்குரிய அத்தனை வசதிகளோடவும் வாழ்ந்துட்டு வந்தா. எவ்வளவு வசதிகள் இருந்தாலும் லைலாவை பாடசாலைக்கு அனுப்பி படிக்கவும் வச்சாங்க. லைலா முக்காடிட்டு முகம் முழுக்க மூடி கண் மட்டும் தெரியிற அளவுக்கு தான் உடை அணிஞ்சிருப்பா. அவளோட கண்கள் மட்டும்தான் வெளியே தெரியும். அவளோட அதே பாடசாலையில தான் நம்ம மஜ்னுவும் படிக்கிறாரு. மஜ்னுவுக்கு லைலாவோட கண்கள் தான் கிட்ட ஏதோ சொல்ற மாதிரியே உணர்ந்தான். அப்ப அரபு நாட்டுல காதலுக்கு தடையெல்லாம் எதுவும் சொல்லல. ஆனா காதல்ங்கிற பேர்ல பெண்களை தொந்தரவு செய்யறத அங்க அனுமதிக்கல. இது அரசனுடைய பார்வைக்கு வந்துச்சுன்னா அவங்களுக்கு கடுமையான தண்டனைகளை கொடுத்தாங்க. இப்ப மஜ்னுவுக்கு லைலா மேல காதல் வருது. ஆனா மஜ்னு அதை வெளிக்காட்டாம தனக்குள்ளேயே வச்சுக்கிறாரு. பல நாள் தான் மனசுக்குள்ளேயே அடக்கி வச்சிருந்த காதலை கவிதையா எழுதுறாரு. இதுக்கப்புறம் நிறைய கவிதைகள் எழுத ஆரம்பிக்கிறாரு. அவன் எழுதின எல்லா கவிதையிலையும் லைலா மேல வச்சிருந்த காதலும் மரியாதையும் நல்லாவே வெளிப்படுது. லைலாவை பாக்குறப்பெல்லாம் ஏதாவது எழுதிட்டும் ஏதாவது கிறுக்கிட்டும் இருக்கிறதுனால அவனோட தோழர்கள் எல்லாருமே சேர்ந்து தான் மஜ்னுன்னு பேர் வச்சாங்க. ஆக்சுவலி அவனோட உண்மையான பேரு கேசவன் அல் முல்லவ்வா. மஜ்னு அப்படின்னு சொன்னா பைத்தியம்னு அர்த்தம். இப்ப லைலாவுக்கு தன்னோட தோழிகள் மூலமா மஜ்னு தனக்காக கவிதைகள் எழுதுறது தெரிய வருது. அவனோட சில கவிதைகளை லைலாவும் வாசிச்சு பாக்குறா. இப்ப லைலாவுக்கும் மஜ்னு மேல காதல் வருது. ஒரு நாள் லைலாவும் தன்னுடைய காதலை மஜ்னு கிட்ட வெளிப்படுத்துறா. இப்ப மஜ்னுக்கும் லைலா தன்னோட காதலை ஒத்துக்கிட்டதும் அவனுக்கு ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு. தனக்குள்ள இருந்த அத்தனை சந்தோஷத்தையும் கவிதையிலேயே வெளிப்படுத்துறான். இன்னும் இன்னும் நிறைய கவிதை எழுத ஆரம்பிக்கிறான் மஜ்னு. ஆரம்பத்துல தெருவுல வச்ச மஜ்னுங்கிற பெயர் அந்த ஊர் முழுக்கவும் பரவ ஆரம்பிக்குது. ஒரு நாள் லைலா மஜ்னுவை தன்னை பெண் கேட்டு வர சொல்லி சொல்றா. ஆக்சுவலி அரபு நாட்டு முறைப்படி பெண் கேட்க போகணும்னா நிறைய பரிசு பொருட்களோட போகணும். இதை பாக்குற பெண்ணோட அப்பா காலம் முழுக்க தன்னோட பெண்ணை நல்லா வச்சுப்பாங்கிற நம்பிக்கை வந்ததும் அவங்களோட பொண்ணை கொடுக்கலான்னு ஒத்துப்பாங்க. ஆனா நம்ம மஜ்னு கிட்டயோ லைலாவுக்காக எழுதின கவிதையும் காதலையும் தவிர எதுவுமே இல்லை. ஆனாலும் மஜ்னு தான் வீட்டுல என்ன இருக்கோ அந்த பொருட்களையும் நகைகளையும் எடுத்துக்கிட்டு லைலாவை பெண் கேட்க போறான். ஆனா பெரும் செல்வந்தரான நம்ம லைலாவோட அப்பாவுக்கு அதெல்லாம் ஒரு பொருட்டாவே தெரியல. பொருள் மட்டும்தான் வாழ்க்கையா, என்கிட்ட நிறைய அன்பு இருக்கு, லைலாவை நான் கண்ணுக்குள்ள வச்சு பார்த்துப்பேன்னு சொல்லிட்டு சொல்றான் இப்போ மஜ்னு. இந்த கவிதை கதை இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கும். ஆனா கல்யாணத்துக்கு பிறகு குடும்பம் நடத்த பொருளாதாரம்னு ஒண்ணு வேணும். சரி, பொருளை கூட நானே கொடுத்துக்குவேன், ஆனா நீ வாங்கி வச்சிருக்கியே பைத்தியக்காரங்கிற பட்டம், அதை முதல்ல மாத்துன்னு சொல்லிட்டு சொல்றாரு லைலாவோட அப்பா. இப்ப மஜ்னுக்கு ரொம்பவும் கஷ்டமாயிடுது. நிச்சயமா நான் ஏதாவது ஒரு வேலையோட தான் வருவேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறான் மஜ்னு. காதலே கதின்னு இருந்ததால எந்த வேலையையும் வியாபாரத்தையும் கத்துக்காம விட்டுட்டான் மஜ்னு. இப்ப என்னதான் பண்றதுன்னு யோசிச்ச மஜ்னு அவன் எழுதுற கவிதை தான் இப்போ கை கொடுத்தது. அந்த காலத்துல கவிஞர்களுக்கு ஒரு பெரிய மரியாதை இருந்தது. அந்த நாட்டை பத்தியோ இல்ல அந்த நாட்டோட அரசனை பத்தியோ பாட்டு பாடுனா நிறைய பரிசுகள் கொடுப்பாங்க. நிறைய முயற்சி பண்ணி அந்த அரசன் முன்னாடி பாடுற வாய்ப்பு கிடைச்சது மஜ்னுக்கு. இப்ப அவன் பாட போற அந்த நாளும் வந்தது. இப்ப அங்க இருக்க எல்லாரும் பைத்தியம்னு பட்டம் வாங்கின இவன் என்னதான் பாட போறான்னு சொல்லிட்டு ஆவலா பாக்குறாங்க. இப்ப இவனும் பாட்டு பாட ஆரம்பிக்கிறான். வேற எதை பத்தியும் இல்ல, லைலாவை பத்தின பாட்டு தான். ஆனா இதை கேட்ட அந்த அரசருக்கு ரொம்பவும் கோவம் வந்துருச்சு. இவ்வளோ பெரிய அரசவையில இந்த நாட்டை பத்தியோ இல்ல என்ன பத்தியோ பாட்டு பாடாம ஏதோ ஒரு பொண்ணை பத்தி பாடுறான்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்பவும் கோவம் வந்துருச்சு. அந்த அரசவையில இருந்த மத்த எல்லாரும் கூட அவன் மேல கோவப்பட்டாங்க. இவன் உண்மையாலுமே பைத்தியம்தான் போலன்னு சொல்லி எல்லாரும் கிண்டல் பண்ணவும் ஆரம்பிச்சாங்க. ரொம்ப அவமானப்பட்டு அங்கிருந்து வெளியே வந்தான் மஜ்னு. இப்ப திரும்பவும் வாய்ப்பை தேட ஆரம்பிக்கிறான். இப்ப விளையாட்டா வச்ச பைத்தியம், அதாவது மஜ்னுங்கிற பேரு ஊர் முழுக்க பரவ ஆரம்பிச்சுது. ஊர் முழுக்க அவனை பைத்தியம்னே கூப்பிட ஆரம்பிச்சாங்க. இதுக்கப்புறம் லைலாவோட அப்பா இனி மஜ்னுவை பார்க்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு அவளுக்கு கட்டுப்பாடும் விதிச்சாரு. இப்ப லைலா மஜ்னுவோட நினைவாவே தன்னோட அறையிலேயே இருந்தா. ஆனாலும் லைலாவுக்கு எப்படியாவது அவன் திரும்பவும் தன்னை பெண் கேட்டு வருவாங்கிற நம்பிக்கை இருந்தது. ராத்திரி பகலா அவனையே நினைச்சிட்டு அவனுக்காக காத்துட்டு இருந்தா. ஒரு நாள் காலையில பெரும் ஆரவாரத்தோட அவ வீட்டுக்கு சில பேர் பொருட்களோட வந்தாங்க. இது தன்னோட காதலன் மஜ்னு தான் வந்திருக்கானு சொல்லிட்டு ரொம்பவும் ஆர்வமா ஓடி போய் லைலா பாக்குறா. ஆனா அது மஜ்னு கிடையாது. அந்த ஊர்லயே பெரும் வியாபாரியான அல்ஹபிங்கிறவரு பெண் கேட்டு வந்திருப்பாரு. இப்ப லைலாவோட அப்பாவுக்கும் அல்ஹபி தான் தன் மகளுக்கு சரியா இருப்பாருன்னு சொல்லிட்டு லைலாவுக்கு அல்ஹபியோட திருமணத்தை முடிவு பண்றாரு. நீ அல்ஹபிய கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு லைலாவுக்கு அறிவுரையும் கொடுக்குறாரு. இப்ப தன் பக்கம் சொல்ல எந்த நியாயமும் இல்லாதனால வேற வழியே இல்லாம லைலா தன்னுடைய அப்பாவோட வார்த்தைக்கு கட்டுப்படுறா. இப்ப இவங்களோட திருமணமும் விமர்சையா நடக்குது. இப்ப திருமணத்துக்கு பிறகு லைலா அல்ஹபியோட ஈராக்குக்கு போறா. இப்ப லைலாவுக்கு திருமணம் ஆனது மஜ்னுக்கு தெரிஞ்சதும் ரொம்பவும் உடஞ்சு போயிடுறான். இன்னும் அதிகமா மஜ்னு கவிதைகளை எழுத ஆரம்பிச்சான். சொல்லப்போனா கிறுக்க ஆரம்பிச்சான். அந்த ஊர்ல இருக்க பாறைகள், தூண்கள்னு எல்லா இடத்துலயும் கிறுக்க ஆரம்பிக்கிறான். இதுக்கப்புறம் அந்த ஊரை விட்டு வெளியே இருக்க பாலைவனத்துக்கே போயிடுறான். இப்ப மஜ்னுவை தேடி அவனோட நண்பர்களும் உறவினர்களும் அந்த பாலைவனத்துக்கு போறாங்க. எவ்வளவோ அவனை கூப்பிட்டும் அவன் அங்கிருந்து திரும்பி வரவே இல்லை. அவன் மேல அக்கறையா இருக்க ஒரு சிலர் அப்பப்ப அங்க போய் அவனுக்கு உணவு கொடுக்குறாங்க. ஆனா அவனும் அதை எதையும் சாப்பிட்றது இல்ல. பாதி தான் சாப்பிட்டு பாதி இது போட்டுருவான். இவனும் அங்க மணல்ல உட்காந்து எதையாவது கிறுக்கிட்டே இருப்பான். தண்ணி கூட கிடைக்காத அந்த பாலைவனத்துல இவனால எப்படி இருக்க முடியும்னு சொல்லிட்டு அங்க இருக்கவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. இதுக்கப்புறம் தான் அவன் உண்மையாவே ஒரு மஜ்னுவா ஆனான், அதாவது பைத்தியமா. இங்க கணவன் வீட்டுக்கு போன லைலாவுக்கோ எவ்வளவோ முயற்சி பண்ணியும் அவளோட மனசை மாத்த முடியல.
மனசு முழுக்க தன்னோட காதலோட நினைவு இருக்கப்போ அவளால அவ கணவனோட சேர்ந்து வாழ முடியல. இவ சரியா சாப்பிட முடியாம தூங்க முடியாம அவ ரொம்பவும் மெலிஞ்சு போனா. அப்ப ஒரு கொள்ளை நோய் வர்றப்ப அவளுக்கு உடம்பு சரியில்லாம போகுது. அவ எந்தவித சிகிச்சையும் எடுத்துக்காம தன்னையும் கவனிச்சுக்காம அவ தன்னை தானே அழிச்சுக்கிறா. அவளோட உயிரில்லாத அந்த உடலை அந்த ஊருக்கு கொண்டு வந்து அடக்கம் செய்யறாங்க. இப்ப லைலாவோட மரணத்தை எப்படியாவது மஜ்னுக்கு சொல்லணும்னு சொல்லிட்டு அவனோட நண்பர்கள் தேடுறாங்க. ஆனா அவனை எங்கேயும் காணோம். அவன் ரொம்ப நாள் சாப்பிடாததால இறந்துட்டானா இல்ல அந்த மண்ணிலேயே புதஞ்சிட்டானான்னு தெரியாம எல்லாம் போயிட்டாங்க. லைலா இறந்து ஒரு வருடத்துக்கு பிறகு அவளோட கல்லறைக்கு அவன் குடும்பத்தார் போறாங்க. அவளோட பெரிய கல்லறைக்கு பக்கத்துல காஞ்சு போன ஒரு உடல் கிடக்குது. இப்ப அந்த கல்லறைக்கு பக்கத்துல கிடந்த அந்த உடல் யாருன்னு இப்ப நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அவன் உடலுக்கு பக்கத்துல ஒரு பெரிய பாறையும் அந்த பாறையில நிறைய எழுத்துக்களும் இருக்குது. இதை கேள்விப்பட்ட மஜ்னுவோட நண்பர்கள்லாம் அங்க ஓடி வராங்க. இப்ப அவங்க வந்து அந்த பாறையில பாக்குறப்போ அங்க கவிதை எழுதி இருந்தது. அதுல லைலாவை பத்தின கவிதை எழுதி வச்சிருக்கான். இதுல மட்டும் இல்ல, எல்லா கவிதையிலையும் தன் காதலியான லைலாவை தன்னுடைய இதயம்னு சொல்லி எழுதியிருப்பாரு. என்னங்க, எப்படி இருக்கு நம்மளோட லைலா மஜ்னுவோட காதல் கதை? உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி வீக்கெண்ட் ஸ்டோரிஸ் வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.